வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் மார்கழி மாதம் 20ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 4/1/2025. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று நல்ல நேரம் இன்று காலை 10:30 11:30 வரையும், பிறகு இன்று மாலை 4:30 5:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12:30 1:30 வரையும், பிறகு இன்று இரவு 9:30 10:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும். இன்றைய யமகண்ட நேரம் மதியம் 1:30 3 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:31 நிகழும். இன்றைய திதி இன்று அதிகாலை 1:09 வரை சதுர்த்தசி திதி. அதன் பிறகு இன்று இரவு 11:16 வரை பஞ்சமி திதி. அதன் பிறகு சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:04 வரை அவிட்ட நட்சத்திரம். அதன் பிறகு இன்று இரவு 10:51 வரை சதய நட்சத்திரம். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 1:09 வரை பத்திரை கரணம். அதன் பிறகு பகல் 12:30 வரை பவகரணம். அதன் பிறகு இரவு 11:16 வரை பாலவகரணம். அதன் பிறகு கௌளவகரணம். இன்றைய யோகம் இன்று காலை 6:30 வரை சித்த யோகம். அதன் பிறகு இரவு 10:51 வரை அமிர்த யோகம். அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 12:04 வரை புனர்பூச நட்சத்திரம். அதன் பிறகு இன்று இரவு 10:51 வரை பூச நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் கொஞ்சம் கூட அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருட்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழலையும் உங்களை பாதிக்காது. அதற்காக மாமூலாக நீங்கள் என்ன பணி செய்வீங்களோ அந்த செய்த பணியை செய்த வண்ணமே தொடரலாம். அதில் எந்த குறையும் தடையோ வராதுங்க.
சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் ஜோதிட சம்பந்தப்பட்ட கேள்வி எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அதற்கு உடனுக்குடன் உங்களுக்கு பதிலளிக்கிறோம் என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 11ஆம் இடத்திலே சந்திர பகவான் விட்டிருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரை நீங்கள் தொட்ட காரியம் தொடங்கும், வைத்த என்ன செய்வீங்களோ அது மாபெரும் வெற்றியை கொடுக்கும். அது மாதிரி நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு அனுகூல செய்தி காத்திருக்குங்க. அது மாதிரி ரொம்ப நாளாக வர வேண்டிய ரூபாய் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். சிலருக்கு அவர்கள் பணி செய்கிற இடத்துல ஒரு நல்ல நம்பிக்கையான நண்பர் கிடைப்பாங்க. ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தேவைகள் இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் நீங்கள் பூர்த்தி செஞ்சுருவீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய தேடல், அதன்படி உங்களுக்கு சில பொருள்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாருடைய ஆதரவு இன்னைக்கு முழுசாக உங்களுக்கு இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு மீது அன்பு செலுத்துவதற்கு ஒரு அரிய வாய்ப்பாக கணவன் மீது மனைவியும், மனைவி மீது கணவனும், காதலன் மீது காதலியும், காதலி மீது காதலனும் ஒருவருக்கொருவர் அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாள் காதலனாக இருந்தால் காதலி மீது ப்ரப்போஸ் பண்ணலாம். அது மாதிரி உங்கள் வேண்டுதலை அவங்க ஏற்றுப்பாங்க. ஆமாங்க, ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கலகலப்பு நிறைந்த நாளாக அந்த நாள் இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பொறுப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்குழம்பிய மனது தெளிவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. சரிங்களா? மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 9ஆம் இடத்திலே பாகிஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறது மன சாந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் யாரிடமும் கோபம் யார்ட்டையும் படக்கூடாதுங்க. இன்றைய நாள் அமைதிக்கு பெயர் நீங்கள் தான். ஆமாம், மிதுன ராசி அன்பர்கள் தான்.
அது மாதிரி இருந்தீங்கன்னாக்கா வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. பொறுத்தார் பூமி ஆழ்வார், அவ்வளோதான் அந்த கான்செப்டை. அடுத்த வரி உங்களுக்கு வேண்டாம். பொறுத்தார் பூமி ஆழ்வார், ஓகே. அதை மட்டும் மனசில் வச்சு எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையை கையாண்டிங்கன்னா நீங்கள் நினைத்தது நடந்தே தீரும். அதில் மாற்றமே இல்லைங்க. அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறங்க. மிருகசீல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு படபடப்பு நீங்கக்கூடிய நல்ல நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் மிகுதி ஏறும். உங்களுக்கு நன்மை இது நடக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். ஆனால் 8ஆம் இடத்துல இருந்தால் சந்திராஷ்டமமாச்சே அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனாலும் இது வளர்பிறை சந்திராஷ்டமம்ன்றதுனால உங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு, மனக்குழப்பம், தவிர்ப்பு இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. தெளிவாக இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று, வரவேண்டிய பணம் நிலுவையில் இருக்கிறது வராது, சிக்கல் தீராது, அவ்வளோதான். பாக்கி எல்லாமே சுபிட்சமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு நீங்கள் நினைத்தது நினைத்த மாதிரியே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடகராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் உண்டாகும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னாக்கா வெற்றி உங்களுக்கு கூட வரும். அயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முயற்சி வெற்றி கொடுக்கும். சரிங்களா? சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுகமான நாளுங்க. 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சுப பேச்சுவார்த்தை உங்களுக்கு இன்னைக்கு உங்கள் குடும்பத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்கள் பகுதி, உங்கள் பக்கம் நியாயமும் இருக்கும். சுப நிகழ்ச்சிக்காக நீங்கள் எது பேசினாலும் சக்சஸ். ஆமாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு மனதுக்கு ஆரோக்கியமான, தெளிவற்ற ஒரு குழப்பமான இருந்ததெல்லாம் மாறக்கூடிய அற்புதமான நாளுங்க. மன மகிழ்ச்சி தரக்கூடிய அற்புதமான நாளுங்க இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லலாம் இன்னைக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு. கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டுனா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆமாம். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாமதங்கள் விலகக்கூடிய அற்புதமான நாளுங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன சஞ்சலம் இன்னைக்கு கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கன்னிராசி அன்பர்களையும், கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வாக்குறுதி பலிக்கக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ஒரு புது தெம்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. உடன் பிறந்தவர் உதவி உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவுகள் தெரிய வரும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய நல்ல நாளுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்தவங்களை எளிதில் இன்னைக்கு புரிஞ்சுக்கிறதுக்குரிய தன்மை உண்டுங்க. இன்றைய நாள் பிறரை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை உண்டு. சரிங்களா? துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மன நிம்மதி அளிக்கக்கூடிய 5ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால மாபெரும் ஒரு உற்சாக மிகுதி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. நீங்கள் நினைத்தது நினைத்த மாதிரி நடந்துருச்சுன்னா ஒரு கொண்டாட்டம். தேர்தலில் நின்று ஜெயிச்சா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்களோ அந்த சந்தோஷம் இன்னைக்கு அடையக்கூடிய நாளாக இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மன தைரியம், மன வெற்றி இதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ரொம்ப நாள் வர வேண்டிய பணம் இன்னைக்கு வரும் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு மாபெரும் சந்தோஷத்தின் எல்லைக்கே போயிடுவீங்க. ஆமாங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் சித்திரை, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்ல நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் நெருக்கம் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கு. அதனால் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் வண்டி வாகனங்கள் செல்லும் போது கொஞ்சம் எச்சரிக்கை மிகுதி தேவைப்படுங்க. நீங்கள் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்கும். அதனால் இன்றைய நாள் மிக மிக எச்சரிக்கை அவசியம் தேவைப்படும் விருட்சக ராசி அன்பர்கள். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குழப்பங்கள் ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களோட சிந்தனை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மந்தமான நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை மிகுந்த நாளாக தான் இந்த இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரை இன்றைக்கி அனுகூலமான செய்தி காத்திருக்க. 3ஆம் இடத்துல உங்களுடைய முயற்சி பலிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு உங்களுக்கு. உங்களுடைய வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் உயர்வடையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். தொட்டது துலங்கும் நிச்சயமாக, அதில் மாற்றம் நீங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்தவரையிலையும் நல்ல செவி வழி செய்தி, சூப்பரான செய்தி கிடைக்கும். மனசுக்கு சந்தோஷம் ஏற்படும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு, இளைய சகோதரனின் ஒத்துழைப்பு ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான நன்மைகள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன ஆதரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால மாபெரும் வெற்றி வாய்ப்புகள் கூடக்கூடிய நாளாகவும், உங்களுக்கு மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கிறதுனால சிலருக்கு பாராட்டும் பரிசும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அலுவலக பணியில் உங்களுக்கு சிறந்த ஒரு முக்கியத்துவமான ஒரு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை 3, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பயணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்பும் உருவாகும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் மாறக்கூடிய அற்புதமான நாளுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்றாம் இடத்துல உங்களுடைய ராசியிலே சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சி ஒரு நல்ல வெற்றியையும் ஒரு மன சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய நீங்கள் நினைத்தது நினைத்த மாதிரியே நடக்கணும்னா அருகில் உள்ள விநாயக பகவானினுடைய அருளாசியை பெற்று சென்றீங்கன்னாக்கா நீங்கள் நினைத்தது நினைத்த மாத்திரம் நடக்கும், அதில் மாற்றமே இல்லைங்க. கும்பராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய நாள் இன்று விநாயக பகவானை. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க, சிந்தித்து பேசணும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகம் தேவை இன்று. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து சென்றீங்கன்னா அனுபவிக்கலாம் வெற்றியை. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 12ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் மன குழப்பம், கலக்கம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மன சஞ்சலம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் எதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டியது, யோசித்து பேசணுங்க. பேசுகிறது யோசித்து தான் பேசணும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் அதிகரிக்கக்கூடிய நாளுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன தெளிவு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.